வணக்கம், R P P சமையல். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை மலை மேலே அன்னதானம் கொடுக்கறதுக்காக ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறாங்க. பாருங்க, அதெல்லாம் தண்ணி நாலஞ்சு கேன் ஊற்றி கொதிக்க வச்சுட்டு இருக்கிறாங்க. தக்காளி மசாலா இதெல்லாம் போட்டாச்சு. இப்போ கொதி வருது. இப்போ பாருங்க, தனியாக எடுத்து அரிசி போடுறக்கெல்லாம் எடுத்து வச்சிருக்கிறாங்க. அதை பாருங்க, அதெல்லாம் கிளறதுக்கு அரிசி போடுறதுக்காக ரெடி ஆகுறாங்க. இன்னும் தண்ணி கொதிக்கல, அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆ கழிஞ்சு வச்சிருக்கிறாங்க ட்ரம்மில். தண்ணி கொதி வந்ததையும் மலை மேலே போனீங்கன்னா நம்மளுக்கு இந்த சாப்பாடு பேர் எழுதியிருந்தா மலை மேலே போனால் இந்த சாப்பாடு கிடைக்கும் நம்மளுக்கு. சென்னிமலை முருகனுக்கு அரோகரா. அடுத்த வாரம் பார்க்கலாம். என்ன ஒருத்தர் முருகனை பிடிக்கிறது இல்லையா? யாருமே லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க, பார்க்க மாட்டேங்கிறீங்க. Thank you.